தைரியமோ திடவுமில்லை. மீசையது நரைத்தாலோ மீசையது நரைத்தாலோ வீரியமோ கட்டவில்லை. கிழவா, மாலை கொடுக்கிறியா அடி உதை வாங்குறியா?
என்ன அடிக்காதே, இதோ மாலை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அதான்னு பார்த்தேன். அடி உதை செய்யற வேலை அண்ணன் தம்பி செய்ய மாட்டேன்னு சொன்னான்.
ஆஹா, செய்யாத.
மாலையை வாங்கினாள்.
ஆஹா,
அந்த மந்திரியாகப்பட்டவன் தக்கனுடைய கையிலே கொண்டு கொடுக்கின்ற மன்னா, உங்க மகள் வீசன மாலை இங்கோ
என்ன வந்துவிட்டது? யாரிடம் கிடந்தது?
பண்டாரம் கழுத்தில் விழுந்து விட்டது.
பண்டாரத்திற்கு கழுத்தியா?
பண்டாரம்.
அமைதியாக சொல், அமைதியாக சொல். மந்திரிமார்கள் மன்னர்மார்கள் கேட்டு விடாமல் கூறு.
ஆமா.
இரண்டாவது முறையாகவே பார்வதா தேவியை அழைத்து சொல்லுகின்றார்.
பார்வதா, பார்வதா தேவி, இங்கே வாமா.
அப்பா வந்தேனப்பா.
இதோ மாலை, பார்த்து மிகவும் பத்திரமாக போடு. ஏனென்றால் விழக்கூடாதவனுடைய கழுத்தில் விழுந்து விட்டது.
ஆமா
இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை பார்த்து நீ போட வேண்டும், சரியா?
சரிப்பா.
இதோ இரண்டாவது முறையாக பெற்றுக்கொள்.
அப்படி என்று பார்வதா தேவியானவள் இரண்டாவது முறையும் மாலை வீசுகின்றாள்.
ஆஹா,
யாருடைய கழுத்தில் விழுகிறது?
அதே பண்டார கழுத்து.
அதே பண்டாரம் கழுத்தில் விழுகின்றது.
ஆமா, ஆஹா, சரி.
மாலையை வரைத்தார். தக்கனுடைய கையிலே கொடுத்தார். கொடுத்த போது தக்கன் நினைக்கின்றார், இவனை பார்க்கின்ற போது ஒரு மந்திரவாதி மாதிரி இருக்கிறது அல்லவா?
என்ன? ஆஹா,
பார்க்கின்ற எங்க பாக்குறீங்க?
ஆமா, அதுதான் பண்டாரம்.
பரபரன்னு பாக்குறீங்களே, அப்படியா?
ஆமா, பப்ப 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 என்று பார்த்தாதான் பண்டாரம்.
இங்க பாருங்க.
ஆஹா,
ஆமா, சுயவர திருமணம் எங்கெல்லாம் நடக்காங்க நடக்கிறது.
எத்தனை முறைதான் இங்கே பார்த்துக் கொண்டிருப்பது?
இந்த பாருங்கள், பார்வதா தேவி மூன்றாவது மாலையை கையில் கொடுத்த போது தக்கராஜன் நினைக்கிறேன்,
ஆஹா, சரி. என்ன
இனிமேல் இந்த பண்டார் கோலத்தில் நீ அமரக்கூடாது.
ஐயா, சாப்பிட்டு விட்டு செல்கிறேன் ஐயா, என்னை பேசாதீர்கள்.
ஐயாவா மந்திரி, கர்ற கர்றவன் இவனை இழுத்து வா.
என்ன? சரி
இழுத்து வந்தார்கள்.
ஆமா,
கல்லறை கட்டினார்கள்.
அந்த கல்லறைக்கு உள்ள.
கல்லறைக்குள் அடைத்து வைத்து பார்வதா தேவி கையிலே மூன்றாவது முறையாக மாலையை கொடுத்தாள்.
ஆஹா,
சரி.
சரி.
மூன்றாவது முறையும் மாலையானது வீசுகின்ற போது கல்லறைக்குள் இருக்கின்ற கரைக்கண்ணன் கழுத்திலே மாலையானது விடுகின்றதாம்.
ஆமா, காவலாளிகளே
என்ன
என்ன வந்தோம்?
இங்கே வாருங்கள்.
மந்திரியை அழைத்தார்.
மூன் மந்திரி, மூன்றாவது முறையும் பார்வதா தேவியானவர் வீசின மாலையை காணவில்லை.
என்ன?
சரி.
நீங்கள் சென்று அந்த பண்டார கூட்டத்தை திரும்பவும் சென்று பார்த்து வாருங்கள் என்று கூற.
மன்னன் சொன்ன வார்த்தை கேட்ட மந்திரி வருகின்றான்.
ஆக,
மன்னன்மார்கள் கழுத்தில் மாலை காணவில்லை.
ஆமா.